தாய்லாந்துல பாத் டப்ல போட்டோஸ் எடுத்திருந்த பிரணீதாவுடைய போட்டோஸும் கிளாமரான போட்டோ ஷூட் நடத்திருக்கக்கூடிய பிக் பாஸ் பிரபலமான பூர்ணிமா ரவியோட போட்டோ ஷூட் வீடியோவும் இப்ப சோசியல் மீடியால அதிகமான லைக்ஸ்களை குவிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஆக்ட்ரஸ் நஸ்ரியா பத்தி ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. இளம் பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்ததா திரைப்பட தயாரிப்பாளர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு. போக்கிரி படத்தோட கன்னட ரீமேக்ல நாயகியா நடிச்சு சினிமாவில அறிமுகமானவங்க தான் நடிகை பிரணீதா சுபாஷ். இவங்க கார்த்தி நடிச்சிருந்த சகுனி திரைப்படத்தின் மூலமா தமிழ்ல அறிமுகமானாங்க. கன்னடம், தமிழ், தெலுங்கு இப்படி எல்லா மொழிகளையும் நடிச்சு வலம் வந்த இவங்க நிதின் ராஜு அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. ஒரு பெண் குழந்தையும் இவங்களுக்கு இருக்கு. இப்ப தன்னுடைய லைஃப ஜாலியா கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய பிரணீதா சமீபத்துல தாய்லாந்து போயிருந்திருக்காங்க. அங்க பாத் டப்ல நுர தழும்ப ஆனந்த குளியல் போட்டிருக்காங்க. அவங்க எடுத்திருந்த புகைப்படங்கள் எல்லாமே இப்ப அதிகமான லைக்ஸ்களை குவிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பிரபலமானவங்க தான் பூர்ணிமா ரவி. இவங்களும் இப்ப சமீபத்துல ஒரு கிளாமர் போட்டோ ஷூட் நடத்திருக்காங்க. அந்த வீடியோவும் இப்ப சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆகி என்ன வாய்ப்புக்காக இப்படி இறங்கிட்டீங்க அப்படின்னு ரசிகர்கள் பல பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாலும் அதிகமான லைக்ஸ்கள் இவங்களுடைய போட்டோஸ்க்கு குவிஞ்சிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு சூப்பரான குட் நியூஸ் சொல்லி தன்னுடைய ரசிகர்களை குஷிப்படுத்திருக்காங்க நஸ்ரியா நசீம். தமிழ்ல ராஜாராணி படத்துல நடிச்சு பிரபலமானவங்க தான் நஸ்ரியா. நையாண்டி, நேரம், வாயை மூடி பேசவும், திருமணம் எனும் நிக்கா இப்படி சில படங்கள்ல நடிச்சு மலையாளம், தெலுங்கு படங்களையும் பிஸியா இருந்துட்டு இருந்தவங்க தான் ஆக்ட்ரஸான நஸ்ரியா நசீம். இவங்க பிரபல மலையாள நடிகரான ஃபகத் ஃபாசில காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நஸ்ரியா கடைசியா தெலுங்கு படமான அன்டே சுந்தராணிகி அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க நடிக்கவே இல்ல. இந்த சூழ்நிலையில ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்ப திரும்பவும் நடிக்க வராங்களா? சூட்சும தர்ஷினி அப்படிங்கக்கூடிய மலையாள படத்துல தான் இவங்க நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு புதுமையான காதல் கதையம்சம் கொண்ட படமா இருக்கும் அப்படின்னு நஸ்ரியா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல தெரிவிச்சிருக்காங்க. இது போக அடுத்த சில தமிழ் படங்களையும் இவங்க நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நஸ்ரியாவோட போஸ்ட பார்த்த ரசிகர்கள் பல பேரும் அவங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் அண்ட் அவங்களுடைய அன்பையும் மாறி மாறி வழங்கிட்டு இருக்காங்க. அம்பத்தூர் பக்கத்துல இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சதா திரைப்பட தயாரிப்பாளர் கைது செய்யப்பட்டிருக்காரு. சென்னை கொளத்தூர் வெற்றி நகரை சேர்ந்தவர் தான் முகமது அலி. இவருக்கு வயசு இருபத்தி ஒன்பது. திரைப்பட தயாரிப்பாளரான இவரு திருவேற்காடு கீழ் அயனம்பாக்கத்துல தயாரிப்பு நிறுவன அலுவலகத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இங்க பெங்களூரை சேர்ந்த சங்கீதா அப்படிங்கிற இளம்பெண் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க அம்பத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கொரட்டூர்ல வாடகை வீட்டுல தங்கியிருந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல சங்கீதா அம்பத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் ஒண்ண பதிவு பண்ணிருக்காங்க. அதுல முகமது அலி குளிர்பானத்துல மயக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த வீடியோவை பதிவு செஞ்சிருக்காரு. இதனால தான் கர்ப்பம் அடைஞ்சிருக்கக்கூடிய நிலைமையில சத்து மாத்திரைகள் அப்படின்னு சொல்லி கருக்கலைப்பு மாத்திரைகளை முகமது அலி வாங்கி கொடுத்து கருவை கலைச்சாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது பத்தி வெளியே சொன்னா கொலை செஞ்சிருவேன்னு மிரட்டிருக்காரு. அதே மாதிரி அஞ்சு லட்சம் வரைக்கும் பணம் பெற்று மோசடி செஞ்சிருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சு முகமது அலிய கைது செஞ்சிருக்காங்க.